நான் எவ்வளவு சொன்னாலும் என்னுடைய நன்றி கடன் தீரவே தீராது. அதுக்கு காரணம் நான் சொல்றேன், விளக்கமா சொல்றேன். நான் தெலுங்கு துறைக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ் துறையில முதல்ல நான் கால் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் காலம் சென்ற பரணி அவர்கள், பப்ளிசிட்டி டிசைனர் பரணி அவர்கள். அவரு ஸ்ரீதர் சார் மூலமா என்னை எம் எஸ் விஸ்வநாதன் சாருக்கு அறிமுகப்படுத்தி எனக்கு முதல் முதல்ல சாந்தி நிலையம் படத்துல பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அது எத்தனை நாளைக்கு அந்த மாதிரி அந்த சான்ஸ் வந்ததுனால நான் நிறைய பாட்டுகள் தமிழ்ல பாடுவேன்னு எனக்கு தெரியாது. அது மட்டுமே இல்லாம எம்ஜிஆர் மாதிரி ஒரு பெரிய மகான் ஆர்டிஸ்டுக்கு வந்து அப்பவே பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கவே இல்லை. நான் எங்கேயோ ஒரு தெலுங்கு படத்துக்காக ஏவிஎம்ல பாட்டு இருக்கும்போது தூரத்துல இருந்து கேட்ட அவர் கேவிஎம் அவர்கள் மூலமா இந்த பையன் யாரு, எப்படி பாடினிருக்கான்னு கேள்விப்பட்டு என்னை ராமாவரம் தோட்டத்துக்கு கூப்பிட்டு ரிஹர்சல்ஸ் பண்ண வச்சு ஆயிரம் நிலவேவா என்ற பாடல் எனக்கு கொடுத்திருக்கார். ஸோ கூப்பிட்டாரு, கொடுத்தாரு, ரெக்கார்டிங் பண்ணியாச்சு, சரியா போச்சு. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். இதுல இருக்கிற விஷயம் என்னன்னா, அப்ப எல்லாம் ஒரு 10 நாளுக்கு முன்னால ரெக்கார்டிங் முன்னாலேயே 2-3 தடவை ரிஹர்சல்ஸ் பண்றது இருக்குது. அது ஒரு பழக்கமா இருந்தது. அது மட்டுமே இல்லாம இது பெரிய பாட்டு, ஒரு லைட் கிளாசிக்கல் பேஸ்ட் சாங். அது மட்டுமே இல்லாம சுசீலா அம்மாவோட சேர்ந்து பாடிட்டு இருந்த, அதனால நிறைய ரிஹர்சல்ஸ் கொடுத்தாங்க. இன்னொரு வாரத்துல ரெக்கார்டிங் நடக்க போகுது. ரெக்கார்டிங் நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஜெயப்பூர்ல போய் அவங்க ஷூட்டிங் பண்ண போறாங்க. ஜெயலலிதா அம்மா அவர்களும் KVM, MGR sir, ஏறத்தாழ ஒரு 100 ஜூனியர் ஆர்டிஸ்ட் இவங்கெல்லாம் போய் ஜெயப்பூர்ல ஷூட்டிங் பண்ணணும். அதுக்காக பர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஆனா கரெக்டா ஒரு வாரம் இருக்க ரெக்கார்டிங் அப்படி என்ன நினைக்கும் போது எனக்கு திடீர்னு காய்ச்சல் வந்து அது டைஃபாய்டா மாறி நான் பெட் ரிடன் ஆயிட்டேன். எழுந்துக்கவே முடியல. அது ஃபோன் பண்ணி சொல்லவும் எனக்கு தைரியம் இல்லை. ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்க்கு யாருக்கு சொல்றதுன்னு எனக்கு தெரியாது முதல்ல. சரி, என்னோட தலையெழுத்து இப்படி ஆச்சு, என்ன பண்றது, நமக்கு போச்சு, இந்த நழுவு விட்டுட்டு அந்த சான்ஸ் கிடைக்காதுன்னு நினைக்கும் போது ஒரு 2 நாளுக்கு முன்னால ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல இருந்து பத்மநாபன் சார் வந்தார். நாளைக்கு ஒரு ஃபைனல் ரிஹர்சல்ஸ் வச்சுக்கலாம்னு, நாளன்னைக்கு ரெக்கார்டிங் இருக்குன்னு சொல்றதுக்காக வந்தாரு. நான் பெட்ல படுத்திருக்கிறத பார்த்துட்டு, என்ன தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. என்ன பண்றது, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. சரி, நான் போய் சின்னவர்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். எனக்கு டெஃபினட்டா அந்த சான்ஸ் கிடைக்காது. ஒருவேளை என் மேல ஒரு பெரிய மனசு அவர் வச்சிருந்தா கூட எனக்கு வேற பாட்டு கிடைக்கும் தவிர இந்த பாட்டு எனக்கு போச்சு அப்படின்னு நினைச்சேன் நான். சரி, ஒரு 2-3 வாரம் ஆச்சு. இதுக்குள்ள நான் உடம்பு கொஞ்சம் தேத்துக்கிட்டு காலேஜுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சேன். திருப்பி பத்மநாபன் சார் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார். தம்பி உடம்பு எப்படி இருக்கு, சின்னவர் கேட்டு வர சொன்னாரு, ரெக்கார்டிங் வச்சுக்கலாமா அப்படின்னு. இப்ப சரியா இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப கூட நான் என்ன நினைச்சேன், எனக்கு வேற பாட்டு கொடுத்துருக்காங்க, இந்த பாட்டு ஷூட்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. சரி, திருப்பி தோட்டத்துக்கு போறேன். தோட்டத்துக்கு போனா இதே பாட்டு தான் ரிஹர்சல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் வந்து உடம்பு எப்படி இருக்கு தம்பி, சரியா பாத்துக்கோ அப்படி இப்படின்னாரு. எனக்கு வந்து அது அந்த ஆச்சரியத்துல இருந்து நான் வெளியே வரவே முடியல. எதுக்காக இத்தனை நாள் வெயிட் பண்ணாங்க அப்படின்னு. சரி, ரெக்கார்டிங் தியேட்டர் போனோம். ஏவிஎம் ஆர்ஆர்ல ரெக்கார்டிங். நிறைய பத்திரிகையாளர்கள் எல்லாம் கூப்பிட்டாரு.
mgr sir. இது மட்டுமே இல்லாம அவர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டாரு, அவர் டைரக்டர்ஸ் எல்லாரும் கூப்பிட்டாரு. அன்னைக்கு ஒரு பெரிய கோலாகலமா இருந்தது RR theatre. இதுல எனக்கு டென்ஷன். பக்கத்துல பாடுறது ஒரு சீனியர் சிங்கர் சுசீலா அம்மா. அது மட்டுமே இல்லாம தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்த பெரிய ப்ரொடியூசர்ஸ், பத்திரிகையாளர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. பயந்துட்டே பாடிட்டேன், முடிச்சுட்டேன். எப்படியோ முடிச்சதுக்கு அப்புறம் போட்டோ எல்லாம் எடுத்தாரு. அவர் வந்து ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, இந்த பையன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது வந்து எல்லா பாட்டுமே அவனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்காக இல்லை, ஒரு படத்துல அட்லீஸ்ட் ஒரு பாட்டாவது அவனுக்கு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றதுக்காக தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார். அதுவே பெரிய விஷயம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னால தாங்கிக்க முடியாம அவர் தனியா இருக்கிறத பார்த்துட்டு, ஐயா நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு. என்ன கேளுங்க தம்பி அப்படின்னாரு. இந்த மாதிரி எனக்காக ஏறத்தாழ ஒரு மாசம் வெயிட் பண்ணி இந்த ரெக்கார்டிங்கை நீங்க போஸ்ட்போன் பண்ணி பண்றதுல வந்து எனக்கு மிஞ்சிய பாக்கியசாலி இருக்கவே மாட்டான். ஆனா அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு புரியல அப்படின்னு இப்ப சொன்னார். தம்பி, நீ காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிற, இந்த பாட்டு ரிஹர்சல்ஸ் பண்ணதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் பாடி காமிச்சிட்டு இருப்ப, இந்த பாட்டு நீ பாட போறதா சொல்லிருப்ப. ஒருவேளை உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் வேற யாருக்கிட்டையாவது இந்த பாட்டு பாட வச்சேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு ரெக்கார்ட்லயோ இல்லைன்னா படத்துலயோ அந்த பாட்டு வரும்போது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க, இவன் போய் சொன்னான்டா, இல்லைன்னா இவன் பாடினது நல்லா இல்ல, அதனால அந்த பாட்டு வேற யாருக்கோ கொடுத்துட்டு இவனுக்கு சாதாரணமான பாட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைப்பாங்க. அது உன்னுடைய ஃபியூச்சருக்கு நல்லது இல்ல. இதெல்லாம் யோசனை பண்ணிதான் இந்த பாட்டு உனக்கே கொடுக்கணும்னு நான் வெயிட் பண்ணேன் அப்படின்னாரு. இந்த பெருந்தன்மை யாருக்கு வரும்? அப்போ எஸ்பி பாலசுப்ரமணியன்றவன் வந்து இன்னுமே யாருக்குமே தெரியாத ஒரு ஐடென்டிட்டி. ஒரு 2-3 பாட்டு தான் தமிழ்ல பாடுறேன். நான் எந்த அளவுக்கு என் ஃபியூச்சர் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இதெல்லாம் ஒரு தீர்க்க திருஷ்டியோட பார்த்து, இது மட்டுமே இல்லாம ஒரு மனித நேயத்தோட இந்த பாட்டு இவனுக்கு கொடுக்கலன்னா இவனுக்கு என்ன கஷ்ட நஷ்டங்கள் வரும்னு யோசனை பண்ணி ஒரு சிறுவனுக்காக பர்மிஷன் வாங்கிய இடத்துல போய் ஜெய்ப்பூர்ல எல்லாம் கவர்மெண்ட் பர்மிஷன் வாங்கி ஷூட்டிங் பண்றதுக்காக எவ்வளவோ முயற்சிகள் பண்ணியிருந்ததெல்லாம் கூட போஸ்ட்போன் பண்ணி எனக்காக வெயிட் பண்ணாரு அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு கூட நான் கடவுள் மாதிரி அவர் போட்டோக்கு கும்பிடுறேன். நான் இந்த நன்றி கடன் வந்து நான் தீர்த்துக்கவே முடியாது. என்னுடைய வாழ்நாள் முழுசாவும் நான் என்ன பண்ணாலும் அவருக்கு என் நன்றியை தீர்த்துக்கவே முடியாது, கடன் தீர்த்துக்கவே முடியாது. அது மட்டுமே இல்லை, எங்கே போனாலும் இப்ப தெலுங்குல சங்கராபரணம் பாட்டு எப்படியோ ஆயிரம் நில பாட்டு பாடலைன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நிகழ்ச்சியில போனாலும் இந்த பாட்டு பாடினா அதுக்கு கிடைக்கிற ஒரு கைத்தட்டுகள், பாராட்டுகள், அது ஒரு தனி.